தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரர்களோடு மோதுபவர்கள் தமிழர்களா? தேவேந்திரர்களோடு மோதுபவர்கள் தமிழர்களா என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தென் மாவட்டத்தில் தேவேந்திரர்களோடு மோதுகின்றவர்கள் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள். இவர்கள் தமிழர்களா என்று ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயத்தில் உள்ளோம். ஏனென்று சொன்னால், தென் மாவட்டத்தில் தேவேந்திரகுல வேளாளர்கள் தான் விவசாயம் பண்ணி வந்தார்கள், வேளாண் தொழிலை செய்து வந்தார்கள். அதாவது திருமலை நாயக்கர் படையெடுப்புக்கு முன்பாக தென் மாவட்டத்தில் உள்ள அனைத்து விவசாய நிலங்களும் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு சொந்தமானவையாக இருந்தன. அவர்கள் தான் விவசாயம் பண்ணி வந்தார்கள். ஆனால் திருமலை நாயக்கர் படையெடுத்து வந்த பொழுது அவர் மதுரையில் ஆட்சியை கைப்பற்றுபவருக்கு உதவியவர்கள் அவர்களோடு வந்த படை வீரர்களும் இங்கிருந்த ஒரு சிலரும். திருமலை நாயக்கர் ஆட்சியை கைப்பற்றிய பின்பு தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர்களுடைய பாதி விளைநிலங்களை பிடுங்கினார் என்பது உண்மை. தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினுடைய பாதி விளைநிலங்களை பிடுங்கினார். அதில் ஒரு பகுதி அவரோடு வந்து படையெடுத்து வந்த நாய்க்கர் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. மீதி ஒரு பகுதி இன்னொரு சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு குறிப்பிடப்படுகிறது. ஆக தேவேந்திரகுல வேளாளர்களோடு மோதும் அந்த குறிப்பிட்ட சமூகமானது 200 ஆண்டுகளுக்கு முன்பு தென் மாவட்டத்திலே அவங்கள் குடியிருந்ததாக வரலாறே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. 200-300 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே குடியிருந்ததாக வரலாறே கிடையாது. திருமலை நாயக்கர் படையெடுப்புக்கு வந்த பிறகு தான் தென் மாவட்டத்தில் அவங்க குடியேறினாங்க. தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தோட விளைநிலங்கள் பிடுங்கி அவங்கள்ட்ட கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக இந்த மண்ணுக்கு பூர்வீக குடியான இந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தோட விளைநிலங்களை பிடுங்கி அனுபவிச்சுட்டு இருக்க அந்த சமூகம் இன்றைக்கி தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தோட மோதிகிட்டு இருக்கு. அதான் வேதனையான விஷயம். இன்றைக்கி தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தோட மோதிக்கிட்டு இருக்கிறது அந்த குறிப்பிட்ட சமூகமானது அது தமிழ் சமூகமா என்பது ஒரு கேள்வியை எழுப்பியுள்ளது.